நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழர் மரபு மற்றும் சைவ சமயத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு திருநாள். அதுதான் வந்து வைகாசி விசாகம். இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருவிழா பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஜூன் மாதத்தில் எப்போ வருதுன்னு பார்க்கலாம். 9th அன்னைக்கு வருது. அதாவது இப்போ வர திங்கக்கிழமை 9ஆம் தேதி இந்த வைகாசி விசாகம் வருது. ரொம்ப விசேஷமான நாள் இது. வைகாசி விசாகம் அப்படின்னா என்ன, அதோட வரலாறு என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? எந்த ஒரு பண்டிகை நம்ம கொண்டாடுறதுக்கு முன்னாடியும் அதை பற்றி நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஸோ வைகாசி விசாகம்னாலே முருகப்பெருமாளோட அவதார தினம், அவர் அது பிறந்த நாள் அர்த்தம். அவர் அவதாரம் பண்ணின நாள் தான் வைகாசி விசாகம். ஸோ புராண கதைப்படி பார்த்தோம் அப்படின்னா முருகர் வந்து பஞ்சபூதங்கள் ஒன்றான அக்னியிலேருந்து வந்தாராம் அவர். அதாவது புராணங்கள் படி சூரபத்மன், சிங்கமுகன், அப்புறம் வந்து தாராகாசுரன், இவெல்லாம் வந்து பெரிய பெரிய அசுரர்கள். இவெல்லாம் வந்து சிவபெருமான் கிட்ட வந்து நிறைய வந்து ஆசீர்வாதங்களை வாங்கிட்டு தேவர்களெல்லாம் வந்து வான்லோகத்துலேருந்து வந்து வெளியேற்றத்துக்காக ரொம்ப முயற்சி பண்ணி ரொம்ப கெட்டதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாராம். ஸோ அந்த டைமில் அந்த விஷயங்களெல்லாம் தடுக்கிறதுக்காக தேவர்கள்லாம் சிவபெருமான் கிட்ட போய் உதவி கேட்டப்போ தான் வந்து சிவபெருமான் என்ன பண்ணார் அப்படின்னா, அவரது மூணாவது கண் மூலியமா வந்து தீப்பொறியை வந்து ஒளியாக வெளியிட்டாராம். அப்படி ஒளியாக வெளியிடும் போது என்ன ஆச்சுன்னா, அந்த ஒளி வந்து 6 வந்து பிள்ளைகளாக பிரிஞ்சுதான். அது வந்து பார்வதி தேவியால் ஒன்றிணைக்கப்பட்டு தான் ஆறுமுகன் முருகன் வந்து உருவானாராம். அசுரர்களை வந்து அப்படி வந்து தான் முருகர் வந்து வதம் செஞ்சாராம். ஸோ இது வந்து இந்த வைகாசி விசாகமை வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, இடர் தீர்க்கும் திருவிழா அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் வந்து திருப்பரங்குன்றம், பழனி, திருச்செந்தூர், சுவாமிமலை, திருத்தணி, அப்புறம் பழமுதிர்ச்சோலை, இது வந்து ஆறுபடை வீடு இல்லையா இப்போ நான் சொன்னது எல்லாமே. ஸோ ரொம்ப விசேஷமாக இருக்கும் முருகருக்கு. இந்த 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 ஆறுபடை வீட்லேயுமே அவ்வளோ சிறப்பு பூஜைகள்லாம் நடக்கும் வைகாசி விசாகம் அன்னைக்கு. காவடி எடுக்கிறது, அபிஷேகம், அலங்காரம், பல்லாக்கு, ஊர்வலம், அப்புறம் வந்து சூரசம்ஹாரம், இந்த மாதிரி பல வைபவம் நடக்குமா இந்த வைகாசி விசாகம் அன்னைக்கு. ஸோ வைகாசி விசாகத்தோட ஆன்மீக பாடம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முருகர் வந்து வெறும் போர் வீரன் மட்டும் கிடையாது. அசுரனை அழிக்கிறதுக்கு மட்டும் பறந்து வளர்ந்து எல்லாம் பண்ணலை. அவர் வந்து ஒரு ஞானத்தோட தெய்வம். அவர் நம்முடைய என்ன சொல்றது, நம்முடைய உள்ளார்ந்த அறிவை வந்து மேம்படுத்துகிற ஒரு சக்தியாக முருகனை வந்து பார்க்கலாம். இந்த நாளில் வந்து முருகனை சிந்தனை செய்யறது, நம்மள மனசார அவரை வேண்டிக்கிறது வந்து வாழ்க்கையில் வந்து நமக்கு ஒளி, நிம்மதி எல்லாமே கொடுக்கும் இந்த நாளில் நம்ம முருகனை வேண்டிண்டா. ஸோ நம்மளால முடிஞ்சது வீட்டில் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வீட்டில் முருகனுக்கு வந்து நம்மளால முடிஞ்ச ஒரு பூஜை, கந்தசஷ்டி கவசம் படிக்கிறது, சுப்பிரமணிய பஜனை செய்யலாம். அப்புறம் நம்மளால் முடிஞ்சதை பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போய் முருகனை சேவிச்சுட்டு வரலாம். தானம் இல்லை அன்னதானம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்லது நம்ம அன்னைக்கு நம்ம பண்ணலாம். பால், சந்தனம், பன்னீர் இதெல்லாம் ரொம்ப விசேஷம். இதெல்லாம் நம்ம கோயிலுக்கு வந்து நம்ம கொடுத்தாலும் ரொம்ப விசேஷம். அதே மாதிரி நம்ம கிட்ட முருகர் விக்கிரகம் இருந்தது அப்படின்னா பால் அபிஷேகம் பண்ணுறது, பன்னீர் அபிஷேகம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப விசேஷம். யூஸ்வலாகவே வந்து நமக்கு இதை தெரிஞ்ச விஷயம்தான். பசும்பாலில் வந்து நம்ம முருகருக்கு அபிஷேகம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆயில் அதிகரிக்கும். பசும்பாலும் பன்னீரும் சேர்த்து நம்ம அபிஷேகம் பண்ணோம் அப்படின்னா குழந்தை பிறக்காம ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுருக்கால, குழந்தை வரம் இல்லாதவ அவெல்லாம் வந்து பசும்பால் பன்னீர் அபிஷேகம்லாம் பண்ணோன்னா குழந்தை வரம் வந்து உடனே கிடச்சிருமா முருகர் மூலியமாக. அவ்வளோ விசேஷமாக இன்னைக்கு வந்து அவ்வளோ பவர்ஃபுல் டே அன்னைக்கு. ஸோ இந்த வந்து நம்ம எல்லாருமே வந்து இந்த வைகாசி விசாகத்தை வந்து உணர்வோடு கொண்டாடணும் கண்டிப்பாக. வாழ்க தமிழ், வாழ்க முருகன் அருள். ஸோ இந்த வீடியோவை குறித்த உங்கள் கருத்து, எண்ணம் எதுவாக இருந்தாலும் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you so much. Bye.